தமிழ்நாட்டில் ஏப்ரல் இரண்டாவது வாரத்தில் சட்டசபை தேர்தல் நடக்கலாம் என்று கூறப்படுகிறது. ஏப்ரல் ஆறாம் தேதி வரை மாணவர்களுக்கான பொதுத் தேர்வுகள் நடக்கும் சூழலில் அதன் பின் பள்ளிகள் தேர்தல் ஆணையம் வசம் ஒப்படைக்க உள்ளது. இதனால் ஏப்ரல் பதினொன்றாம் தேதி தமிழ்நாட்டில் ஒரே கட்டமாக இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளுக்கும் தேர்தல் நடக்கலாம் என்று கணிக்கப்படுகிறது. அதற்கேற்ப பிரதமர் நரேந்திர Modi தமிழ்நாட்டில் முன்கூட்டியே தேர்தல் பிரச்சாரத்தை தொடங்கியிருக்கிறார். ஏற்கனவே ஜனவரி இருபத்தி மூன்றாம் தேதி மதுராந்தகத்தில் என்டிஏ பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இதன் பின் மார்ச் ஒன்றாம் தேதி மதுரையில் பிரதமர் நரேந்திர Modi பிரச்சாரம் மேற்கொள்ள உள்ளார். இந்த நிலையில் மார்ச் ஆறாம் தேதி வேலூர் மாவட்டத்திலும் பிரதமர் நரேந்திர Modi பிரச்சாரம் செய்ய உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிரதமர் Modi யின் பிரச்சாரத்தின் போது ஏற்கனவே கூட்டணியில் உள்ள அரசியல் கட்சிகளின் தலைவர்களும் புதிதாக இணைய உள்ள அரசியல் கட்சி தலைவர்களும் பங்கேற்க உள்ளனர். இந்த நிலையில் பிரதமர் Modi யின் பிரச்சாரத்திற்காக இரண்டு குழுக்கள் அமைக்கப்பட்டுள்ளது. மத்திய இணையமைச்சர் எல் முருகன் தலைமையில் சிறப்பு குழுக்களை நயினார் நாகேந்திரன் அமைத்துள்ளார். அதன்படி மதுரை பிரச்சார பயணத்தின் பொறுப்பாளராக முருகானந்தன், ராம சீனிவாசன், பொன்வி பாலகணபதி ஆகியோர் நியமிக்கப்பட்டுள்ளனர். அதேபோல் வேலூர் சுற்றுப்பயணத்திற்கான பொறுப்பாளர்களாக கரு நாகராஜன், கார்த்தியாயினி, வெங்கடேசன் உள்ளிட்டோர் நியமிக்கப்பட்டுள்ளனர். தொண்டர்களை திரட்டும் பொறுப்பும் இந்த குழு வசமே ஒப்படைக்கப்பட்டுள்ளது. அதேபோல் பிரதமர் Modi யை வரவேற்கும் குழுவில் மீண்டும் அண்ணாமலை இடம்பெறவில்லை. மதுராந்தகம் கூட்டத்திலேயே அண்ணாமலை ஓரம் கட்டப்பட்டிருந்தார். தற்போது தேர்தல் நெருங்கும் சூழலில் பிரதமர் Modi யை வரவேற்கும் முக்கியமான குழுவில் அண்ணாமலை இடம்பெறாதது அவரது ஆதரவாளர்களிடையே விவாத பொருளாக மாறியிருக்கிறது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க.